ஆபிரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் ஓர் அரசர் இருந்தார். அவரிடம் 10 காட்டு நாய்கள் இருந்தன. தவறு செய்த தனது ஊழியர்களை அந்த காட்டு நாய்களுக்கு இரையாக்குவார். ஒரு நாள் வேலைக்காரர்களில் ஒருவர் தவறான ஒரு கருத்தை சொன்னார். அரசருக்கு கோபம் வந்துவிட்டது. இவனை நாய்களுக்கு தூக்கி எறியுங்கள் என்று கட்டளையிட்டார். வேலைக்காரன் கெஞ்சினான், நான் உங்களுக்கு 10 வருடங்களாக சேவை செய்தேன், நீங்கள் இப்படி ஒரு தண்டனையை எனக்கு தரலாமா? தயவு செய்து என்னை அந்த நாய்களுக்கு தூக்கி எறிவதற்கு முன் 10 நாட்கள் அவகாசம் தாருங்கள். ராஜா ஒப்புக்கொண்டார். அந்த 10 நாட்களில் வேலைக்காரன் நாய்களை பார்த்து கொண்டிருக்கும் காவலரிடம் சென்று, அடுத்த 10 நாட்களுக்கு அந்த நாய்களுக்கு சேவை நான் செய்ய விரும்புவதாக கூறினான். காவலர் குழப்பமடைந்தார். ஆனாலும் ஒப்புக்கொண்டார். அந்த வேலைக்காரன் அந்த நாய்களுக்கு உணவளித்தான், அவற்றைச் சுத்தம் செய்தான், குளிப்பாட்டவும் தொடங்கினான். அவற்றிற்கு அனைத்து விதமான வசதிகளையும் வழங்கி அன்பு காட்டினான். 10 நாட்கள் முடிந்தது. வேலைக்காரனை தண்டிப்பதற்காக நாய்களிடம் தூக்கி எறியும்படி அரசர் உத்தரவிட்டார். அவன் தூக்கி எறியப்பட்டபோது அவை ஓடிவந்து அவனின் கால்களை நக்கத் தொடங்கின. இதைக் கண்டு அனைவரும் வியந்தனர். இதை பார்த்து திகைத்த அரசன், என் நாய்களுக்கு என்ன நேர்ந்தது என்றான். வேலைக்காரன் பதிலளித்தான், நான் 10 நாட்களுக்கு மட்டுமே இந்த நாய்களுக்கு சேவை செய்தேன், அவை என் சேவையை மறக்கவில்லை. நான் உங்களுக்கு 10 வருடங்கள் சேவை செய்தும் என் முதல் தவறை கூட மன்னிக்காமல் நான் உங்களுக்கு செய்த அனைத்தையும் மறந்து என்னை தண்டிக்க உத்தரவிட்டீர்கள். அரசர் தனது தவறை உணர்ந்து வேலைக்காரனை விடுவிக்க உத்தரவிட்டார். நம்மிலும் எத்தனையோ பேர் இப்படி இருக்கிறோம். ஒருவர் செய்த ஒரு தவறுக்காக அவர் நமக்கு செய்த உதவிகளை எல்லாம் மறந்து அவரை வாழ்நாளெல்லாம் ஒதுக்கி வாழும் எத்தனையோ பேர் நம்மிலும் இல்லாமல் இல்லை. தவறு செய்வது மனித சுபாவம். இதை உணர்ந்து தவறுகளை மன்னிக்க பழகுவதும் மனித சுபாவம். மன்னிப்போம், மறப்போம். இந்த பஞ்சுமிட்டாய் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற மேலும் பல தமிழ் கதைகளை கேட்க மறக்காமல் பெல் ஐகானை அழுத்தி வைத்திருங்கள். நன்றி.